Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஈஸ்டர் சண்டே காலை தினத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஈஸ்டர் ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? ஏன் இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மேல வைத்த அன்பின் நிமித்தம் அவர் உயிர்த்தெழுந்தார். உங்கள் மேல் வச்ச தரிசனத்தின் நிமித்தம் அவர் உயிர்த்தெழுந்தார். உங்கள் மேல் வச்ச கரிசனையின் நிமித்தம் உயிர்த்தெழுந்தார். உங்கள் மேல் வச்ச பாசத்தின் நிமித்தம் உயிர்த்தெழுந்தார். இது எல்லாத்த காட்டிலும் உங்க மேல பண்ணின வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்த உடனே உங்களுக்கு சமாதானத்தை அனுப்புகிறார், ஆறுதலை அனுப்புகிறார், இளைப்பாறுதலை அனுப்புகிறார், மகிழ்ச்சியை அனுப்புகிறார். அதற்குத்தான் அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்ததற்கு முதல் காரணமே உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு. தந்தை பெர்க்மன்ஸ் ஐயா ஒரு பாடலை பாடியிருந்தார். அந்த பாடல், அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அப்படின்னு ஒரு பாடலை பாடியிருந்தார். காரணம் என்ன தெரியுமா? நம்ம அவர் மேல அன்பு கூற சொல்லி அவர் பாடியிருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் அதிகமாய் அன்பு வைத்திருக்கிறார், உங்கள் மேல் அதிகமாய் கரிசனை வைத்திருக்கிறார். அதற்குத்தான் அவர் உயிர்த்தெழுந்தார். அந்த பாடலை பாடுவோமா? என்ன அழகான பாடல் பாருங்க அது. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க மேல அவர் முழு பலத்தோடு அன்பு கூர்ந்தார். அதற்குத்தான் கடைசி சொட்டு ரத்தத்தையும் உங்கள் மேல் வைத்த அன்புக்காக அவர் சிந்தினார். என் பிள்ளைகள் மேல வைத்திருக்கிற தரிசனம் திட்டம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லியே அவர் இந்த நாட்களில் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுவாரானால் அந்த சொன்ன வார்த்தையை விட்டு அவர் மாற மாட்டார். அப்படியே உயிர்த்தெழுவார், அப்படியே செய்வார், அப்படியே கொடுப்பார், அப்படியே நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் பொய் சொல்ல மனிதனே அல்ல, அவர் மனமாற மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ? சொன்னவர் செய்வார், சொன்னவர் உயிர்த்தெழுந்தார். உங்களுக்கு தெரியுமா, ஒரு வேத வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. ஸ்திரீகள் இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்த கல்லறைக்கு நேராக கடந்து போகும் பொழுது அந்த இடத்திலே தேவ தூதன் இறங்கி ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? அந்த வேத வசனத்தை வாசித்து பாருங்கள். மத்தேயுவின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதில் ஆறாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அந்த ஸ்திரீகளிடத்தில் தேவதூதன் என்ன சொன்னான்? வாசிக்க கேட்போம்.
அவர் இங்கே இல்லை,
அவர் இங்கே இல்லை,
தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரமே அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
ஆஹ் வந்து பாருங்க, அந்த இடத்துல அவர் இல்லை. அவர் என்ன சொன்னாரோ அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவர் என்ன சொன்னார்? உங்களுடைய வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்தினுடைய காரியத்துல, உங்களுடைய காரியத்துல அவர் என்ன சொன்னார்? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்திற்காகவே அவர் இந்த வேளையிலே உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவர் அங்கே இல்லை, அவர் உங்களுடைய உள்ளத்திலே இருக்கிறார். அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. என்ன அழகா இந்த வேதம் சொல்லுது பாருங்க. அவர் இங்கே இல்லை, அவர் என்ன சொன்னார்? அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க மேல வச்ச அன்பு, உங்க மேல வச்ச கரிசனை, உங்க மேல வச்சிருக்கிற அநேக நன்மையான காரியத்தை அவர் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறதுனால் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அவர் உயிர்த்தெழாம போனால் வாக்குத்தத்தம் நிறைவேறவே நிறைவேறாது. அவர் உயிர்த்தெழாம போனால் உங்களுடைய வாழ்க்கையில பாதுகாப்பு கிடைக்கவே கிடைக்காது. அவர் உயிர்த்தெழாம போனா உங்க மேல வச்சிருக்கிற தரிசனம் நிறைவேறாம போயிருக்கும். அவர் உங்கள் மேல வச்ச தரிசனத்தை நிறைவேற்றதான் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்திருக்கிறார். அல்லேலூயா. அதற்கு தான் வேதம் சொல்லுகிறது, அவர் பொய் சொல்ல மனிதன் இல்லப்பா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுத்திருப்பாரானால் அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றத்தான் இந்த நாட்களில் அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். உங்களுடைய வாக்கு தத்தங்கள் நிறைவேறும். உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நிறைவேறும். உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக திட்டம் உங்களுக்கு நிறைவேறும். அல்லேலூயா. வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற உங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். நிச்சயமாய் உயிர்த்தெழுந்தவர் அவருடைய வாக்கு தத்தத்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய காரியத்திலும் உங்களுடைய தேவையிலும் நிறைவேறியே தீரும்.
அல்லேலூயா. பாருங்க, இன்னொரு வசனத்தை பார்க்கும்போது பிலேயாம் பாலாக்கை பார்த்து சொல்றாரு, அவர் பொய் சொல்ல மனிதன் நீ நினைச்சிட்டியா? அவர் மனம் மாற மனுப்பு நினைச்சிட்டியா? அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ? வாசித்து பாருங்க, எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போமே.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம்மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, அவர் மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாம இருப்பாரா?
அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும்
அவருடைய வசனத்தின் மூலியமாய்
நிறைவேற்றாதிருப்பாரா?
உங்களுக்கு நிறைவேற்றாம இருப்பாரா? நிச்சயமா உங்களுக்கு நிறைவேற்றுவார். கல்லறையே கட்டி காக்க முடியல, கூட இருந்த நிறைய பேர் அவரை கட்டி காக்க முடியல. அவர் சொன்னபடியே அத்தனை பேர் சேர்ந்து அந்த கல்லறையை இழுத்து மூடி லாக் பண்ணிட்டு போறாங்க. அவருடைய நேரம் வரும் பொழுது அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த கல்லே தானாய் நவுந்து போனது. அதுதான் என் தேவனுடைய வல்லமை, அதுதான் என் தேவனுடைய வார்த்தை. அவர் சொன்னபடியே அவர் சொல்லுவாரானால் எல்லாம் ஆகும், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை கர்த்தர் பரலோகத்தில் திட்டம் பண்ணி வைத்திருப்பாரானால் அது இந்த வேளையில நிறைவேறுகிறதற்காக என் தெய்வம் இந்த ஓய்வு நாட்களில் உயிர்த்தெழுந்திருக்கிறார். உயிர்த்தெழுந்தவர் எங்கேயோ அல்ல, உங்க இருதயத்தில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். உங்க இருதயத்தை தட்டி, எனக்குள் இருக்கிற என் இயேசு கிறிஸ்துவே உமக்கு நன்றி அப்பா, நீர் உயிர்த்தெழுந்த தெய்வமா இருக்கிறீர், என்னுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவரா இருக்கிறீர், நிச்சயமாய் ஆண்டவரே எனக்குரியது என் கரத்துக்கு வந்து சேரும் என்று சொல்லுங்கள். அது அப்படியே வரும். அவர் வாக்கு பண்ணிட்டு அப்படியே போறவர் அல்ல. அவர் சொல்லுவாரானால் அப்படியே கிரயமாய் செய்வார். வாக்கு மாறுகிறவர் அல்ல. நாசியிலே சுவாசம் உள்ளவன் வாக்கு மாறலாம், வார்த்தைகள் மாறலாம், எது வேணாலும் மாறலாம், வானம் மாறலாம், பூமி மாறலாம், இயற்கைகள் மாறலாம், எது வேணாலும் மாறலாம். என் இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் மாறவே மாட்டார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தெளிவும் கிரயமாய் இந்த காலை வேளையிலே அவர் உங்கள் மேல் அன்பு வைத்ததனால் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உயிர்த்தெழுந்ததே உனக்கு சமாதானத்தை கொடுக்கத்தான், நான் உயிர்த்தெழுந்ததே உனக்கு ஆறுதலை கொடுக்கத்தான், நான் உயிர்த்தெழுந்ததே உனக்கு உண்டான தரிசனத்தை நிறைவேற்றத்தான். அல்லேலூயா. நாம் இந்த நாட்களில் அநேக கட்டுகள், அநேக தடைகள், அநேக பாடுகள், அநேக கண்ணீர்கள், அநேக தத்தளிப்புகள் எல்லாவற்றிலும் நம்முடைய காரியத்தில் நாம் உழண்டு கொண்டிருக்கிறோம், பிரச்சனையில் உழண்டு கொண்டிருக்கிறோம். அதை தான் பார்த்தார், அதுதான் அவர் சொன்னார், என் பிள்ளைகள் பாடுபடுவது, என் பிள்ளைகள் கஷ்டப்படுவது என்னுடைய திட்டம் இல்லை, அதற்காக நான் உயிர்த்தெழுந்தேன்.
உயிர்த்தெழுந்தவர் உங்களை சந்திப்பாரானால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த சமாதானம், அடுத்த ஆறுதல், அடுத்த மகிழ்ச்சி, அடுத்த துளிர்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம். அல்லேலூயா. அவர் உங்களுடைய இருதயத்தில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். மரித்தவர் எங்கேயோ அல்ல, கல்லறையில் இல்லப்பா, உங்களுடைய இல்லறையில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். உங்களை நீங்களே தட்டி கேட்டு பாருங்க. அல்லேலூயா. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் பொய் சொல்லிட்டு போறவர் அல்ல. அவர் சொன்னபடியே அந்த ஸ்திரீகளை பார்த்து தெய்வ தூதன் சொல்றாரு. அவர் என்ன சொன்னாரோ, சீசர்களிடத்துல என்ன சொன்னாரோ, பன்னெண்டு சீசர்களை உட்கார வச்சு என்ன சொன்னாரோ அதன்படியே உயிர் தெழுந்துட்டார் அம்மா அப்படின்னார். என்ன சொன்னார்? வாசிக்க கேட்போமா? வாசித்து பாருங்க. மத்தேயுவின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை சீசர்களிடத்தில் சொன்னார். என்ன சொன்னார்? வாசிக்க கேட்போம்.
அவரைப் பரியாசம்பண்ணவும்
அவரை பரியாசம் பண்ணவும், வாரினால் அடிக்கவும், சிலுவையில் அறையவும் புற ஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள்.
வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்புக்கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடே எழுந்திருப்பார் என்றார்.
ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பன்னெண்டு சீசர்களிடத்தில் தனியே அழைத்து சொன்ன வார்த்தை இது. நான் என்ன சொல்றேனோ இந்த வார்த்தையெல்லாம் நடக்க போகிறது, ஆனாலும் மூன்றாம் நாள் நான் உயிர்த்தெழுவேன். அதை தான் அங்க தேவ தூதன் ஸ்திரீகளிடத்தில் இறங்கி சொன்னார். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். சீசர்களிடத்தில் என்ன சொன்னாரோ உயிர்த்தெழுந்தார். உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதன் பிரகாரம் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அவர் உங்களுக்குள் உயிர்த்தெழுந்திருக்கிறார். உங்க குடும்பத்துக்குள் உயிர்த்தெழுந்திருக்கிறார். உங்க பிள்ளைகளுக்குள் உயிர்த்தெழுந்திருக்கிறார். இதுவரைக்கும் கட்டப்பட்ட கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அறுக்கப்பட வேண்டும். அவர் எப்படி பல தடைகளை உடைத்து, மரண கட்டுகளை உடைத்து, மரணத்தை ஜெயித்து வென்று இப்பொழுது உயிர் தெழுந்தாரோ, அதே போல உடைய மரண கண்ணிகள் தெறிக்கப்படும், உடைய பாடுகள் மாற்றப்படும், உடைய நிந்தனைகள் மாற்றப்படும். நிச்சயமா கர்த்தர் உங்களை உயிர்த்தெழ பண்ணுவார். நீங்கள் அவருடைய அன்பை ருசித்து பாருங்கள். அல்லேலூயா. அவர் உங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் அவர் உயிர்த்தெழுந்து வந்தார். அவர் மீண்டு வந்தார். மரணத்தை ஜெயித்து வந்தார். பாடுகளை ஜெயித்து வந்தார். அநேக காரியங்களை ஜெயித்து வந்தார். யாருக்காக? உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்க பிள்ளைகளுக்காக பல காரியத்தை, பல தடைகளை ஜெயித்து வந்தவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் ஆணியில அடிக்கும் போதும் சரி, அவரை வாரினால் அடிக்கும் பொழுதும் சரி, அவரை துன்புறுத்தும் போதும் சரி, அவர் மேல காரி துப்பும் பொழுதும் சரி, அவருடைய கன்னத்துல அறையும் பொழுதும் சரி, அவரை சிலுவையில தூக்கும் போதும் சரி, கடைசி நிமிஷம் வரைக்கும் நினைச்சதெல்லாம் உங்க மேல வச்ச அன்பு, உங்க மேல வச்ச தரிசனம், உங்க மேல வச்ச திட்டம், உங்க மேல வச்ச காருண்யம், இதைதான் அவர் நினைத்து கொண்டிருந்தார். அவர் வலிக்குதென்று கரத்தை எடுத்திருப்பாரானால் நீங்களும் இல்லை, நானும் இல்லை. அவர் எல்லாவற்றையும் சகித்தார். வாய் திறவாத ஆட்டை போல் இருந்தார். மரணத்தை ருசி பார்த்தார். யாருக்காக? உங்க மேல வச்ச அன்பு, உங்க மேல வச்ச தரிசனம், உங்க மேல வச்ச திட்டம், உங்க மேல வச்ச வாக்குத்தத்தம்.
இந்த நாட்களில் அநேக பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறாம இருக்குமானால் இந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாருங்கள், நீங்கள் பாக்கியவானாக பாக்கியவதியாக இருப்பது அதிக நிச்சயம். தோமா சொன்னார், அவர் உயிர்த்தெழுந்தது உண்மையானால் அவருடைய விலாவுல கை வச்சு பார்த்தாதான் நம்புவன் சொன்னார். ஆனா இயேசு கிறிஸ்து இறங்கி, இதோ பாரு என்னுடைய விலா, தொட்டுப்பார், நான் தான் என்று அவர் சொன்னார். அல்லேலூயா. அந்த வார்த்தையை சொல்லி முடித்து விட்டு அடுத்த வார்த்தையில சொல்றார். என்ன சொன்னார் தெரியுமா? கண்டு விசுவாசிப்பவனை பார்க்கிலும் காணாமல் விசுவாசிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றார். அல்லேலூயா. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் பார்த்து சொல்றார், பாக்கியவதி, பாக்கியவான், நீ எதற்கும் கவலைப்படாதே, நான் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவாய் உங்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன், உங்களுடைய தேவைகளை நான் சந்திப்பேன், உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். அல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுந்ததே உங்க வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறது. அவர் உயிர்த்தெழுந்ததே உங்களுடைய தரிசனத்தை நிறைவேற்றதான். அவர் உயிர்த்தெழுந்ததே உங்க மேல வச்ச அன்பு தான். அல்லேலூயா. இந்த அன்பை விட்டு விடாதீர்கள். என்ன அழகான அந்த ஒரு லைன் பாடல் பாடும்போது என்ன அழகா இருந்தது. நான் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமா நான் ஆராதிப்பேன், தெய்வம் இன்னும் ஆர்வமாய் அவரை மட்டுமே முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு ஆர்ப்பரிப்பேன். ஒரே ஒரு விஷயம்தான், அவர் மேல வச்ச அன்பை எடுக்காதீங்க. அவர் உங்க மேல வச்ச அன்பை ஒரு நாள் அவர் எடுக்கல. காரணம் என்ன தெரியுமா? அவர் ஒரே ஒரு விஷயம், ஒரு மனுஷனை பார்த்து வாக்கு கொடுத்துட்டாருன்னு வைங்க, அந்த மனுஷன் செத்து மண்ணுக்குள்ள போனாலும் தூக்கிட்டு வந்து வாழ வச்சு வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற தெய்வம் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அவர் பொய் சொல்லிட்டு போயிருவாரா? வாக்கு தத்தத்தை புதைச்சிட்டு போயிருவாரா? வாக்கு தத்தம் மறைஞ்சிருமா? இல்ல, வாக்கு தத்தம் நிறைவேறும். நீ எங்க ஓடுனாலும் சரி, நீ கழுக போன உயர போனாலும், நட்சத்திரத்துக்குள்ள கூடு கட்டினாலும் அங்கேயும் உன்னை வந்து நான் சந்திப்பேன். அதுதான் தாவீது சொன்னார், ஆண்டவரே பாதாளத்துல போய் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் வருகிறீர் என்று சொன்னார். காரணம் என்ன தெரியுமா? நீ எங்க போனாலும் சரி, தரிசனம்னு ஒண்ணு இருக்குமானால் அவர் உயிர்த்தெழுந்தது எப்படியோ போறதுக்கு அல்ல, வாக்கு தத்தத்தை மறைக்கிறதுக்கு அல்ல, வாக்கு தத்தத்தை மாத்துகிறதுக்கு அல்ல, அது தரிசனம் நிறைவேறாம போகிறதுக்கு அல்ல, தரிசனத்தையும் திட்டத்தையும் வாக்கு தத்தத்தையும் நிறைவேற்றுகிறதற்காகவே அநேக பாடுகளை ஜெயித்து உயிர்த்தெழுந்து வந்தவர். அல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தயவு செய்து விட்டு விடாதீர்கள். அவரை உங்களுடைய இருதயத்தில் விதைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையை இருதயத்தில் எழுதி கொள்ளுங்கள். நிச்சயமா அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை உடைத்து, உங்க பிரச்சனைகளை மாற்றி, உங்க கண்ணீரை துடைத்து, அநேக போராட்டங்களை மாற்றி, இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை பிடுங்கி அவருடைய நேரம் வரும் பொழுது உங்களுக்கென்று வைக்கப்பட்ட தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டு தான் இருக்கிறது. அது தாமதமானாலும் அது நிறைவேறிய தீரும், உங்க கரத்துக்கு வந்தே தீரும். அதை கொடுக்கிறவர் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் அன்பாயிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? என் தெய்வத்தினுடைய மகிமையை காண்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய விழாவை காண்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய தழும்புகளை பார்ப்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய தழும்புகளால குணமாக்கப்படுவீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய அன்பின் நிமித்தம் உங்களுடைய கட்டுகள் அறுக்கப்படும். அல்லேலூயா. என்ன அழகா இந்த வேத வசனத்துல சொல்றாரு பாருங்க. என்னை இப்படி எல்லாம் துன்புறுத்துவாங்க, என்னை இப்படி எல்லாம் பாடுபடுத்துவாங்க, என்னை இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துவாங்க, ஆனா மூன்றாவது நாள் நான் உயிர்த்தெழுந்து வருவேன்னு சொன்னார். அதுதான் தேவ தூதன் போய் அந்த ஸ்திரீ இடத்துல சொல்றார். அவர் என்ன சீசன் இடத்துல சொன்னாரோ அதன்படியே அவர் உயிர்த்தெழுந்தார். என்ன அழகா இந்த வேத வசனம் சொல்லுது பாருங்க. சொன்னபடி அவர் சொல்லுவார், அப்படியே செய்வார். அவர் சொல்லுவார், அப்படியே நிறைவேற்றுவார். அவர் வாக்கு மாறுகிறவரே அல்ல. இந்த வார்த்தைய நல்லா கவனிச்சு பாருங்க. சாலமோன் இந்த வார்த்தையை தெளிவா ஒன்னு ராஜாக்கள் எழுதி சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள்.
தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும்
தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும்
உம்முடைய தாசனுக்கு செய்த
உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்கு தத்தத்தை, அதாவது இப்பதான் உங்ககிட்ட சொன்னேன், உங்க மேல வச்ச தரிசனத்தின் நிமித்தம் உயிர்த்தெழுந்தார்.
வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர்.
உங்க மேல வச்ச வாக்கு தத்தத்தின் பிரகாரம் உயிர்த்தெழுந்தார். உங்க மேல வச்ச அன்பின் பிரகாரம் உயிர்த்தெழுந்தார். ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அவர் யார் தெரியுமா? அவர் உங்களுடைய குயவன். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது அழகாய் சொன்னார். என்ன சொன்னார்? குயவனுடைய கையில் களிமண் எப்படி இருக்கிறதோ அப்படி நீங்கள் அவருடைய கையில் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். காரணம் என்ன தெரியுமா? அந்த குயவன் அவருடைய கரத்திலே உங்களை வளையும் போது அன்பாய் வளைந்தார். ஒரு கருவிலே வைக்கும் பொழுது அன்பாய் வைத்தார், தரிசனத்தோடு வைத்தார், திட்டத்தோடு வைத்தார், வாக்குத்தத்தத்தோடு வைத்தார். அதே தெய்வம் நீங்க பிறக்கும் பொழுதும் பத்திரமாய் தரிசனம் நிறைவேறணும், தரிசனம் நிறைவேறணும், வாக்குத்தத்தம் நிறைவேறணும், என்னுடைய காரியங்கள் நிறைவேறணும், என்னுடைய திட்டங்கள் நிறைவேறணும், பரலோகம் தெளிவாய் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறதே அது நிறைவேற வேண்டும் என்று சொன்ன அந்த அன்புள்ள தகப்பன் உங்களை பத்திரமாய் இந்த பூமிக்கு கொண்டு வருகிறார். அது மாத்திரம் அல்ல, நீங்க பிறந்த நாள் முதல், வளர்ந்த நாள் முதல், வாழ்க்கையின் நாள் முதல் உங்கள் மேல் வைத்த அந்த அன்பும் அந்த தரிசனமும் அந்த திட்டமும் அந்த வாக்குத்தத்தமும் நிறைவேற விடாதபடி எப்படி இயேசு கிறிஸ்துவை மரணம் நெருக்கி, பாடுகள் நெருக்கி, துக்கங்கள் நெருக்கி அவரை உள்ளே வைத்து அடைத்தார்களோ அதே போல உங்களுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற விடாதபடி அநேக காரியங்கள் உங்களை கட்டி அப்புறப்படுத்தி பிரச்சனையும் போராட்டம் கண்ணீர் உங்களை மரண கண்ணிக்கு நேராக நடத்தும் பொழுது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அடைக்கலமாக பாதுகாப்பாக அவர் உங்களோடு கூட இருக்கிறார். மறந்து போவாதீங்க.
பிதாவின் சித்தம் எப்படி இயேசு கிறிஸ்துவின் மேல் நிறைவேறினதோ அதே இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் உங்களுக்கென்று அநேக காரியத்தை எழுதி வைத்திருக்கிற அந்த திட்டமும் இந்த நாட்களில் நிறைவேறுவது அதிக நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை தான் இந்த சாலமோன் இந்த இடத்தில் தெளிவாய் சொல்லுகிறார். அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர். படிங்க அந்த வசனத்தை.
அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர்.
அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர் ஆண்டவரே, இந்த நாளில் இருக்கிறபடி.
இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால்
அது பாருங்க, இருக்கிறபடினா என்ன அர்த்தம் தெரியுமா? இருக்கிறவராக இருக்கிறார். மோசேயிடத்துல என்ன சொல்லி அனுப்பினார்? இருக்கிறவராகவே இருக்கிறேன்றவர் இருக்கிறேன் என்று என்னிடத்தில் சொல்லி அனுப்பினார். போய் சொல்றான் அவங்ககிட்ட, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். இந்த நாட்களில் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பார்த்து அவர் சொல்லுகிறார், அவர் எப்படி வந்தாரோ எப்படி இருக்கிறாரோ அப்படியே இருக்கிறார். அவர் இன்னும் மாறவில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறபடியால் அப்படி அவர் இருக்கிறார். அவர் வாக்கினால் சொன்னதை எப்படி நிறைவேற்றுகிறார்? வாசிக்க கேட்போமே.
உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர்.
உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர். வாக்கு தத்தத்தை எழுதுகிறார் அவருடைய கரத்தினால். உங்க மேல வச்ச தரிசனத்தை எழுதுகிறார் அவருடைய கரத்தினால். உங்க மேல பண்ற திட்டம் எழுதப்படுகிறது. இது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அல்லேலூயா. என்ன அழகா இந்த வேத வசனம் கத்துக் கொடுக்குது பாருங்க. அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீரப்பா, இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர். உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் மேல வச்ச அன்பின் மித்தம் அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உங்களை சந்திக்க ஆரம்பித்து விட்டார். அவர் சந்திப்பாரானால் வாக்கு தத்தம் உங்களை சந்திக்கும். அவர் உங்களை சந்திப்பாரானால் அவருடைய வல்லமை உங்களை சந்திக்கும். அவர் உங்களை சந்திப்பாரானால் தரிசனம் உங்களை சந்திக்கும். அவர் உங்களை சந்திப்பாரானால் உங்க மேல வச்சிருக்கிற பரலோகம் பண்ண திட்டம் உங்களை சந்திக்கும். பரலோக தெய்வம் உங்களை சந்திப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே இன்னொரு இடத்துல யாக்கோபு சொல்றாரு. யாக்கோபு அவ்வளவு அழகா சொல்றாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? வாசித்து பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு தரிசனத்தில் சொன்னார். வாசிக்க கேட்போமே.
நான் உன்னோடே இருந்து
நான் உன்னோட இருப்பேன். யார் தெரியுமா சொல்றாரு? உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து. உங்க மேல அன்பு வச்ச இயேசு கிறிஸ்து, உங்க மேல தரிசனம் வச்ச இயேசு கிறிஸ்து, உங்க மேல வாக்குத்தத்தம் பண்ண இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றாரு, நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காப்பேன்,
உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன்.
இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரும்படி செய்வேன்.
நான் உனக்கு சொன்னதை
நான் உனக்கு என்ன சொன்னேனோ அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிடுறதில்லை.
செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
Thank you Jesus. இந்த செய்தியை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நேராக அந்த மகா பெரிய தீர்க்கதரிசியா இருக்கிற இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை வருகிறது. அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ, இதுவரைக்கும் உங்களை அவர் கைவிடல. அவர் என்ன சொன்னாரோ இதுவரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகல. அவர் என்ன வாக்கு பண்ணாரோ வாக்கு மாறல. அவர் என்ன தரிசனம் வச்சாரோ என்ன மாறல. நிச்சயமாய் உங்களுக்குரிய தரிசனம், உங்களுக்குரிய வாக்குத்தத்தம், உங்களுக்குரிய எல்லா காரியங்களும் பரலோகம் திட்டம் பண்ணி வைத்த பிரகாரம் நடந்தே தீரும். பயப்படாதீர்கள். நான் சொன்னதை நான் செய்வேன். இதே யாக்கோபுக்கு செஞ்சாரா இல்லையா உங்களுக்கு தெரியுமா? அவர் செய்து முடிச்சார். ஒரு வசனத்தை பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அங்க சொன்னார் நான் செய்வன்னார். இங்க என்ன சொல்றாரு பாருங்க.
நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள்.
நான் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள்.
எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில்
எனக்கு ஆபத்து வந்த போது
என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளிச்செய்து,
என் விண்ணப்பத்துக்கு அன்பு வைத்த தெய்வம் தெளிவாய் உத்தரவு கொடுத்தார், செய்வேன்னு சொன்னார்.
நான் நடந்த வழியிலே என்னோடே கூட இருந்த
நான் நடந்த வழியில் என்னோடு கூட இருந்தவர் தேவனுக்கு
தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான்.
அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றார். பாருங்க, என்ன சொன்னாரோ அதன் பிரகாரம் இங்கே செய்து முடிச்சார். கர்த்தர் சொன்னதை இவருக்கு செஞ்சு முடிச்சிட்டார். அல்லேலூயா. நான் இந்த தேசத்தை கொடுக்கிறார், நான் உனக்கு இதை கொடுக்கிறேன்னு சொன்னார். கொடுக்கிறவன் சொன்னவர் கொடுத்துட்டார். அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? உங்க மேல வச்ச அன்பு, உங்க மேல வச்ச தரிசனம். சொன்னபடியே உயிர்த்தெழுந்திருப்பாரானால் உங்களை விட்டுருவாரா? உங்களை கைவிட்டுருவாரா? உங்க பிள்ளைகளை கைவிட்டுருவாரா? நிச்சயமா கைவிட மாட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை மாற்றுகிறதற்காக அவர் சரித்திரத்தை எழுதினார். அல்லேலூயா. அவர் சரித்திரத்தை எழுதினவர். எதேதோ என்னென்னமோ நடந்தது. கல்லறையெல்லாம் இழுத்து வச்சு கட்டி வச்சு பாக்குறாங்க, முடியல. அடிச்சு பாக்குறாங்க, துன்புறுத்தி பாக்குறாங்க, தூக்கி பாக்குறாங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா கல்லறையால குணம் கட்டி வைக்க முடியல. அவர் சொன்னபடி சொன்ன நேரத்துல தெளிவாய் அவர் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. நிச்சயமாய் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் திட்டம் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த திட்டம் அவர் உங்கள் மேல வைத்த அன்பின் பிரகாரம், தரிசனத்தின் பிரகாரம், வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் அவர் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். யாக்கோபுக்கு செய்தவர், ஆபிரகாமுக்கு செய்தவர், ஈசாக்குக்கு செய்தவர் இந்த நாட்களில் உங்களுக்கும் செய்ய அவர் வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறார். அதற்குத்தான் அவர் தோமாவை பார்த்து சொன்னார், விழாவுல கைவீச்சு பார்த்தாதான் நம்புவோன்னு சொன்னியே, கண்டு விசுவாசிக்கிறவனை பார்க்கிலும் காணாமல் விசுவாசிக்கிற மனுஷன் பாக்கியவான். காரணம் என்ன தெரியுமா? அவர் இந்த நாட்களில் உயிர்த்தெழுந்தார் என்று பெரிய விசுவாசத்தோடு அநேக ஆலயங்களில், அநேக வீடுகளில், அநேக ஜெபக்கூடாரங்களில், அநேக இடங்களில் அவருடைய வார்த்தையை தியானம் பண்ணி கொண்டு, அவருடைய வல்லமை தியானம் பண்ணி கொண்டு, அவருடைய தழும்புகளை தியானம் பண்ணி கொண்டு இந்த வேட்களில் அவர் உயிர்த்தெழுந்தார் என்று நம்பிக்கையோடு இருக்கிறீங்க பாருங்க. இந்த நம்பிக்கை நிமித்தம் உங்களை அவர் பார்த்து சொல்றார், பாக்கியவான், பாக்கியவதி, பயப்படாதே, உனக்கு உண்டான தரிசனம் நிறைவேறும்.
அல்லேலூயா. சொல்லுகிறவர் யார்? உண்மை உள்ள தெய்வம், உண்மை உள்ளவர், உங்களுக்காக உண்மையாய் எல்லா காரியத்தையும் சகித்தவர். காரணம் என்ன தெரியுமா? உங்களை அழகு பார்க்கதா, உங்களை உயர்த்ததா, உங்களுக்கு உண்டான நன்மையான காரியத்தை உங்களுக்கு கொடுத்து நீங்கள் புசிக்கும் பொழுது அந்த ருசியை நீங்க பார்க்கணும் தான். ஆசீர்வாதத்தின் ருசியை நீங்க பார்க்கணும்னு அவர் அநியாயத்தின் ருசியை சகித்தார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, காரணம் என்ன தெரியுமா? உங்க மேல வச்ச அன்பு. அவர் உயிர் தெழுந்ததே உங்களை ஆறுதல் படுத்ததா, அவர் உயிர் தெழுந்ததே உங்களை மகிமைப்படுத்ததா, அவர் உயிர் தெழுந்ததே உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குதா. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நான் போறேன்னு நினைச்சு பயப்படாத, நான் போகிறேன், நான் போயிட்டு யார் அனுப்புறேன்னு சொன்னார், என்னுடைய தேற்றவாளனா இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை உங்களிடத்தில் அனுப்புகிறேன், அவர் வந்து மீதியானதை செய்து உங்களை தேற்றுவார் என்று சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த தேற்றவாளன் இந்த காலை வேளையிலே உங்களுடைய இருதயத்தில் வாசம் பண்ண வந்திருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் துன்பத்தை கண்ட ஆண்டுகளுக்கு பதிலாக இனி நீங்க நன்மையை காண போறீங்க. காரணம் என்ன தெரியுமா? உங்க மேல அன்பு வச்சவர் பெரியவர், உங்க மேல பாசம் வச்சவர் ரொம்ப பெரியவர், உங்க மேல தரிசனத்தை வச்சவர் ரொம்ப பெரியவர், உங்க மேல கரிசனையா இருக்கிறவர் ரொம்ப பெரியவர். அவர் சொன்னபடி உயிர் தெழுந்தவர். நம்பி பாருங்கள், நீங்கள் தான் பாக்கியவதி, நீங்கள் தான் பாக்கியவான். என்ன அழகா இந்த வேத வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்குது பாருங்க. பிலேயாம் சொல்றாரு, ஆஹ் இன்னும் வேதத்துல சாலமோன் சொல்றாரு, யாக்கோபு சொல்றாரு, தேவ தூதன் இறங்கி சொல்றாரு. அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்துட்டாரப்பா, அவர் சொன்னபடியே வந்துட்டாரப்பா. அவர் சொன்னபடியே இது மாத்திரம் வரல, அவர் சொன்னபடியே உங்க தரிசனமும் உங்ககிட்ட வந்துருச்சு. அவர் சொன்னபடியே உங்களுடைய திட்டங்கள் உங்களிடத்துல வந்துருச்சு. அவருடைய தரிசனத்தை மாத்தி எழுதுறதுக்கு இந்த பூமியில ஒருத்தருக்கு ரைட்ஸ் கிடையாது. சொன்னவர் தெளிவாய் நிறைவேற்றுவார். அவர் கொடுத்தால் தடுக்கிறவன் யார்? அவர் திறப்பாரானால் பூட்டுகிறவன் யார்? அவர் உங்களுக்கு திறப்பார். திறக்கிறது மாத்திரமல்ல, திறந்து உங்களுடைய கரத்துல கொடுப்பார். காரணம் உங்கள் மேல வைத்த அன்பு. அந்த அன்பு தான் உயிர்த்தெழுந்திருக்கிறது. அந்த அன்பு தான் உங்களை சந்திக்குது. அந்த அன்பு தான் பாடுகளை சகித்தது. அந்த அன்பு தான் மரணத்தை ருசி பார்த்தது. அந்த அன்பு தான் இப்பொழுது உயிர்த்தெழுந்து வந்திருக்கிறது. அல்லேலூயா. அந்த அன்பு நிச்சயமாய் உங்களுக்குள் வரும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை வாழ வைத்து உயர்த்தி அழகு பார்ப்பது அதிக நிச்சயம். இந்த செய்தியை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வெட்கப்பட்ட இடத்திலே கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நிற்க வைக்க போகிறார். உங்களை அழகுபடுத்தி வைக்க போகிறார். உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்ட எல்லா மனிதனுக்கு முன்பதாக உங்களை உயர்த்தி அழகு பார்க்க போகிறார். உங்களை உயர்த்தி அழகு பார்க்க போறவர் யார் தெரியுமா? அலங்கோலமாய் நின்றவர் உங்களை அழகு பார்க்க போகிறார். கவலைப்படாதீங்க, அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவர் உங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் உயிர்த்தெழுந்திருக்கிறார். நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் அவரை மாத்திரம் நம்பி விசுவாசத்தோடு நீங்க அவர் மேல் அன்பு வைத்து பாருங்க. அந்த அன்பை ருசி பாருங்கள்.
அந்த அன்பு உங்களுக்கு நிச்சயமாய் பெரிய காரியத்தை செய்யும். இந்த வேத வசனம் எல்லாம் உங்களை நிச்சயமாய் தேற்றி ஆற்றி சமாதானத்தோடு நடத்தும் பொழுது, இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உடைய இருதயத்தில் வந்து வாசம் பண்ணியிருப்பார். இந்த செய்தியை கேட்டுட்டு அப்படியே விட்டுறாம உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை அனுப்பி வையுங்கள். அவர்களும் இந்த வார்த்தையை கேட்டு அவருக்குள் போய் அவருடைய அன்பை ருசி பார்த்து அவர் கொடுக்கிற அற்புதத்தை அடையாளத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமா இருக்கட்டும். இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களுடைய துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போனது, உங்களுடைய கஷ்டமெல்லாம் மாறினது, உங்களுடைய கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டது. இந்த வசனம் உங்களை தேற்றுவதாக. நல்ல தேற்றவாளன் இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக அனுப்பியிருக்கிறார். இந்த வார்த்தை பெற்று உங்க இருதயமாகிய பலகையில் எழுதி கொண்டு அந்த வார்த்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயமா உங்களுடைய வாக்கு தத்தத்தை சுதந்திரிப்பீர்கள், உங்களுடைய காரியங்களை சுதந்திரிப்பீர்கள், உங்களுடைய தரிசனத்தை சுதந்திரிப்பீர்கள். ஜெபிப்போம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, உம்முடைய கிருபைக்காக தயவுக்காக கோடான கோடி நன்றி செலுத்தினப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை பார்த்து இந்த காலை வேளையில, இந்த ஓய்வு நாள்ல, இந்த உயிர்த்தெழுந்த நாள்ல தெளிவாய் சொன்னீர், நான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தேன் என்று சொன்னீரப்பா. நீர் எப்படி உயிர்த்தெழுந்தீரோ அதே போல அநேக பிள்ளைகள் பாடுகளிலும் கஷ்டங்களிலும் வியாதியிலும் மரண கண்ணிலும் மரண கட்டிலும் ஆண்டவரே வியாகுலத்திலும் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய கட்டுகளெல்லாம் அறுக்கப்பட்டு அந்த பிள்ளைகளை மீட்டு விடுதலையாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுவிக்கப்படுவதாக. அவங்க லாசருடைய கட்டுகளை அறுத்த தெய்வமே, அப்படியே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கட்டுகளும் அறுக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறப்பா. சமாதானத்தை அனுப்புங்க ஆண்டவரே. தேற்றவாளனை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு நேரம் அனுப்பி உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, உங்களுடைய சமாதானத்தையும் உங்களுடைய ஆறுதலையும் உங்களுடைய இளைப்பாறுதலையும் இந்த பிள்ளைகளுக்கு நேரம் அனுப்பும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற தரிசனங்கள் தெளிவாய் நிறைவேறட்டும், திட்டங்கள் நிறைவேறட்டும், வாக்குத்தத்தங்கள் ஆண்டவரை வாய்க்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உடைய பலத்தை ஓங்கிய புயத்துல ஒப்போடு ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா, கிருபையில மறைத்துக் கொள்ளுங்கப்பா, பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களுக்குள் உயிர்த்தெழுந்திருக்கிறார். ஆமேன்.